Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பிரியமானவர்களே, இன்றைக்கு அருணோதயம் வித் Jesus என்கிறதான நிகழ்ச்சியில மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு தியானத்திற்காக சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினான்கு வாசிக்க கேட்கலாம். அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். நம்முடைய வாழ்க்கையில விடுதலை நமக்கு வேண்டுமேயானால் நாம் தேவனிடத்தில் வாஞ்சியாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்துல நாம் போய் அவருடைய சமூகத்தில் இருந்து நாம் ஆண்டவரே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்கிற அளவுக்கு நாம் தேவனோடு நம்முடைய உறவை வளர்க்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், அவன் என்னிடத்தில் வாஞ்சியாக இருக்கிறபடியினாலே அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவன் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன். தேவன், நாங்கள் நேற்று தினத்துல பார்த்தோம், உயர்வு கர்த்தரால் வருகிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார், ஒரு மனிதனை நான் உயர்த்த வேண்டுமே ஆனால் அவன் முதலாவது என்னிடத்துல வாஞ்சியாய் இருக்க வேண்டும். ஆண்டவரை தேடுவதற்கும் அவரை ஆராதிக்கிறதற்கும் அவரிடத்துல போய் எங்களுடைய மன பாரத்தை சொல்லுவதற்கும் வாஞ்சியாய் இருக்க வேண்டும். இன்றைக்கு நிறைய பேர் ஆண்டுடைய சமூகத்திற்கு கடந்து போறதில்லை, அவரிடத்துல ஜெபிக்கிறதில்லை. ஆனால் ஆசீர்வாதம் மாத்திரம் எனக்கு வேண்டும், ஆண்டவர் ஆசீர்வாதத்தை மாத்திரம் எனக்கு தர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல ஆசீர்வாதத்துக்காக மாத்திரம் ஓடுகிறோம், விடுதலைக்காக மாத்திரம் ஓடுகிறோம். உங்களுக்கு விடுதலை உண்மையாக வேண்டுமே ஆனால் வேதம் சொல்ல, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் மேலே நீங்கள் வாஞ்சியா இருந்து அவரிடத்துல போய் உங்களுடைய இருதயத்தை நீங்கள் பகிர்ந்து கொண்டால் உங்களுக்கான விடுதலை அவர் தருவார். இன்றைக்கு விடுதலைக்காக பல லட்சங்களை செலவு செய்து மருத்துவர்களிடத்திலும் மந்திரவாதிகளிடத்திலும் தந்திரவாதிகளிடத்திலும் ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். படித்தவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள், அறிவு ஜீவிகள் புத்தி ஜீவிகள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, உங்களுக்கு விடுதலை வேண்டுமே ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல நீங்கள் வாஞ்சியாய் இருக்க வேண்டும், அவருடைய நாமத்தை அறிந்திருக்க வேண்டும். யோவான் பதினாலு பதினாலுல சொல்லப்பட்டிருக்கிற என் நாமத்துல நீங்கள் எதை கேட்டாலும் அதை உங்களுக்கு தருவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆண்டவருடைய நாமத்தில தான் இந்த உலகத்துல எந்த காரியத்தையும் நம்மால பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய நாமத்தில வராத எல்லாம் பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டும், உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்புக்காக ஜெபிக்க வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையோட அடுத்த திட்டத்திற்காக ஜெபிக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை குறித்த திட்டம் நம்மிடத்துல இருக்க வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, இங்கே சங்கீதக்காரனை குறித்து ஆண்டவர் சொல்லும் பொழுது, அவன் என்னிடத்துல வாஞ்சியா இருக்கிறபடினாலே நான் அவனை விடுவிப்பேன். ஒரு சகோதரி ஆண்டவரிடத்துல ஓடி வருகிறாள். ஆண்டவர் மேலே பெரிய அன்பு, பெரிய வாஞ்சை ஆண்டவரிடத்துல வந்த பொழுது ஆண்டவர் அவளை நிராகரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவர் சொல்றார், பிள்ளைகளோட அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு போட முடியாதே என்று சொன்ன பொழுது, நாமா இருந்தால் ஆண்டவரோடு சண்டை பிடித்து தர்க்கம் பண்ணி எப்படி என்னை நாய் என்று சொல்ல முடியும் என்று நாம் ஆண்டவரோடு பெரிய போரே நடத்தி இருப்போம்.
ஆனால் அவள் அப்படி ஒன்றுமே செய்யவில்லை. மெய்தான் ஆண்டவரே, எஜமானுடைய மேசையிலிருந்து விழுகிறதான துணிக்கைய நாய்க்குட்டிகள் தின்னுமேன்னு சொன்ன பொழுது அவனுடைய இருதயம் உடைக்கப்படுகிறது. அவள் எத்தனை வாஞ்சியோடு கூட ஆண்டவரிடத்திலே கடந்து வந்தாள் என்று சொல்லி ஆண்டவர் பார்த்து அந்த நிமிஷத்திலேயே அவளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்கிறாள். அவளுக்காக ஆண்டவரிடத்தில் அவள் போகவில்லை, தன்னுடைய பிள்ளைக்காக கடந்து போகிறார். இன்னொருவருக்காக தேவனிடத்தில் வாஞ்சியோடு ஓடின அந்த மகளுடைய வாஞ்சியை அறிவித்து அறிந்து கர்த்தர் அந்த மகளுடைய பிள்ளையை குணமாக்குகிறதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த நேரத்தில் குணம். அதே போல நூற்றுக்கு அதிபதி என்கிறதான ஒரு மனிதன் தன்னுடைய வேலைக்காரனுக்காக ஆண்டவரிடத்திலே போகிறான். ஆண்டவர் சொல்றார், வருகிறேன் என்னுடைய வீட்டுக்கு. அவர் சொல்றார், ஆண்டவரே நீர் என்னுடைய வீட்டுக்கு வர்றதுக்கு நான் தகுதியானவன் அல்ல, ஒரு வார்த்தை சொல்லுங்க, என்னுடைய வேலைக்காரன் சுகமாவான். ஆண்டவர் சொல்ல, உன்னுடைய விசுவாசத்தை போல ஒன்றையும் நான் பார்க்கையில, இஸ்ரவேலுக்குள்ள இப்படி ஒரு விசுவாசத்தை பார்க்கையில, உன்னுடைய விசுவாசம் பெருசு. காரணம், என் தேவன் நீங்கள் அவர் மேல வாஞ்சியோடு அவரால முடியும் என்று நீங்கள் நம்பி கடந்து வந்துவிட்டால் உங்களுக்கும் அற்புதம் செய்வார், உங்களை சார்ந்தவர்களுக்கும் அவர் அற்புதம் செய்வார். அப்போ விடுதலை இயேசுவால் மாத்திரம், விடுதலை சத்தியத்தால் மாத்திரம், விடுதலை ஆண்டவராக இயேசு அவர் மேல வாஞ்சியாகவும் அவருடைய நாமத்தையும் நாங்கள் அறிந்து விடுதலையை பெற்றுக்கொள்வோம். அந்த விடுதலை நிரந்தரமானதா இருக்கும். இன்றைக்கு இந்த உலகத்துல தற்காலிகமான தீர்வு, ஒரு தலைவலி வந்தால் ஒரு தலைவலி மாத்திரையை பயன்படுத்தணும்னு தற்காலிகமாக அது சுகம் உண்டாகும். ஆனால் இயேசு உனக்கு தற்காலிக தீர்வை தரும்படியாக விரும்பவில்லை, நிரந்தரமான விடுதலையை, நிரந்தரமான சுகத்தை தரும்படியாக விரும்புகிறார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, இயேசு நாமத்தில் அருமையான நம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். உங்க மேல வாஞ்ச உண்டாகட்டும். என் ஆண்டவரிடத்துல ஓடி போய் நான் அவருடைய பாதத்தில் அமர்ந்தால் அவர் எனக்கு விடுதலை கொடுப்பார் என்ற ஆண்டவரே அன்பு வரட்டும். உம்மை அறியட்டும் ஆண்டவர், இன்னும் உம்மை அறியட்டும். அவர் எத்தனை நல்லவர், எத்தனை அற்புதர், எத்தனை பெரியவர், எத்தனை பரிசுத்தர் என்பதை அறிந்து ஜனங்கள் விடுதலை பெற்று நிரந்தர விடுதலையோடு வாழ ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஆமென்.